நீர்க்கடுப்பை கட்டாயம் தவிர்க்க இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே, இந்த டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாருக்குமே
ஆ ஆ இது ஆ இது இது என்னக்கா பண்ணலாம் இதில் அந்த புளிச்ச கீரையிலையா?
நைட்டு 12 மணிக்கு பிரியாணி சாப்பிட்றது இதெல்லாம் வந்து ரொம்ப நம்மளை வந்து காசு கொடுத்து கெடுக்க வைக்கிற கலாச்சாரம்.
ஆ அது
நாமளே நம்ம உணவு முறை தவறான பழக்க வழக்கம். 12 மணிக்கு யாருக்காவது கேஸ்ட்ரிக் ஜூஸ் நைட்டு திறக்குமா?
ஏன் தீந்துருச்சா? அப்படியா? இதா இது பார்க்கட்டும்.
அந்த பீரியடு தான் உடம்புக்கு ரொம்ப நல்ல தன்மையை கொடுக்கும். அமைதியா படுத்து உறங்கணுன்றதுக்கான நேரம். இந்த தன்மை இரவு நேர தூக்கத்துல தான் அதிகமா உண்டு. சந்தன தூள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சந்தன கட்டையை இழைச்சி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தூள் எடுத்துக்கலாம். நீர் கடுப்பை பத்தி இப்ப பார்ப்போம். இந்த கோடை காலத்துல அதிகமா நீர் கடுப்பு வர்றதுக்கு வாய்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த உடம்பு வந்து குடிக்கிற தண்ணியிலலாம் வந்து நீர் இழப்பு வந்து உடம்புல இருந்து நடந்துட்டே இருக்கிறதுனால அடிக்கடி நம்ம யூரின் போகணுன்ற தன்மையை குறைச்சிரும். அதனால அடிக்கடி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்ம போய் நீரை வந்து கழிச்சிட்டு வரணும். அதே மாதிரி பெரிய சில வேலைகள்ல இருக்கலாம், இல்லை ஏசி ரூம்ல இருக்கலாம். இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது நம்ம நம்ம உடம்புக்கு தேவை தெரியாத விட்டுருவோம்.
இது என்னதுக்கா? காராமணியா? முருங்கை பிஞ்சு முருங்கைக்காய்
அது மாதிரி இல்லாத நிறைய தண்ணீர் பருகணும் இந்த நீர்க்கடுப்பு வராத தவிர்க்கிறதுக்கு. அதே மாதிரி நான் நுங்கை பற்றி நிறைய சொன்னேன். இந்த நீர்க்கடுப்பு வராத இருக்கிறதுக்கு ஒரு அருமையான முறை நுங்கு, இளநீர், இந்த மாதிரி பானங்கள். நுங்குல வரக்கூடிய தன்மை நுங்கை எடுத்துக்கோங்க. பனஞ்சாறு எப்பெல்லாம் கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க. அதே மாதிரி இளநீரை கட்டாயம் ஒரு தினந்தோறும் சாப்பிட்ற ஒரு பழக்கம் எடுத்துக்கலாம். அது மாதிரி நீங்க இந்த சப்ஜா விதை நன்னாரி ஜூஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த உணவுப் பொருள் எடுக்கும் போதே நீர் மோர்னு சொல்லுவோம், அந்த முறைகள் நீர் மோரை நிறைய எடுத்துக்கலாம். அது மாதிரி சாதத்துல இரவு வைத்த சாதத்துல தண்ணீர் ஊற்றி நீராகாரம்னு ஒரு உணவுப் பொருள் இருக்கு. அந்த நீராகார உணவுப் பொருட்களை அதிகமா எடுத்துக்கோங்க. அன்னைக்கு நைட்டு வச்சுட்டு சின்ன வெங்காயம் அதுல கட் பண்ணி போட்டுட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப அந்த உணவை டெய்லி காலையில காலையில உணவுப் பொருளாவே நம்ம காலைல டிஃபனுக்கு பதில் அதை சாப்பிட்டோம்னாலே நீர்க்கடுப்பை கட்டாயம் தவிர்க்க இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே, இந்த டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா கேட்கும் இந்த நீராகார உணவு அப்படின்னு சொல்றது.
அக்கா வெள்ளைப்பூடு எவ்வளோக்கா? 30ஆ? இதெல்லாம் 60ஆ? கொட்டை பூண்டு இருக்குமாக்கா? இல்லை இல்லை.
மாதிரி வெந்தயங்கிறத நீர்க்கடுப்பு நீக்கிறதுல ரொம்ப அருமையானது.
ம்.
இந்த வெந்தயத்தை ஒரு ஸ்பூன், எனக்கு தலைவலி வரும், ரொம்ப சைனஸ் பிரச்சனை இருக்குன்றவங்க ஊற வச்சு சாப்பிட வேண்டாம், அப்படியே வாயில போட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான நீர்ல விழுங்கிடலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, 5 கிராம்ஸ் போதும். பனங்கற்கண்டை அதிகமா சேர்த்துக்கோங்க. கற்கண்டுகள் வச்சுக்கோங்க. பனங்கற்கண்டை அதை சுவைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பழக்கம் வச்சுக்கலாம். அது மாதிரி புளியங்கொட்டைன்னு ஒரு பொருள் இருக்கு. நம்ம புளியங்கொட்டையை வந்து ஒரு காலத்துல மதிக்கல. ஆனா அந்த புளியங்கொட்டையில ரொம்ப நல்ல தன்மைகள் இருக்கு. அந்த புளியங்கொட்டையை தோல் நீக்காத ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கணும். அந்த புளியங்கொட்டையை யூஸ்வலாகவே மென்று சாப்பிடலாம். அப்படி அது வந்து லைக் ஒரு பட்டாணி வந்து எப்படி ரொம்ப கடுகடுன்னு இருந்தா ஒரு பட்டாணி எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் புளியங்கொட்டை இருக்கலாம்.
கால் கிலோ இஞ்சி எவ்வளோக்கா? ஆ, கால் கிலோ இஞ்சி கொடுங்க.
அதை வந்து வாயிலேயே ஒதுக்கி வச்சுட்டு ஊற வச்சுட்டு கூட நீங்க மென்று சாப்பிடலாம்.
கால் கிலோ இஞ்சி கொடுங்க.
அப்படி இல்லைன்னா இந்த புளியங்கொட்டை பவுடர் எடுத்துட்டு கூட அதை நீங்க உணவுல வந்து ஒரு கஞ்சி மாதிரி அந்த மாதிரி எடுத்து சாப்பிடலாம். கற்றாழையோட தண்ணீர், வெட்டி வேர், விளாமிச்சேர் சாப்பிடலாம். இது எல்லாமே சாப்பிடலாம். முக்கியமா என்ன பண்ணணும்னா நிறைய உப்பு சேர்ந்ததை தவிர்க்கணும். நிறைய உப்பு சாப்பிடக்கூடாது. எங்க பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய போய் சாப்பிட்டுட்டு வரக்கூடாது. இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நைட்டு 12 மணிக்கு பிரியாணி சாப்பிட்றது இதெல்லாம் வந்து ரொம்ப நம்மளை வந்து காசு கொடுத்து கெடுக்க வைக்கிற கலாச்சாரம். நாமளே எவ்வளோ மருத்துவத்துறைகள் இருந்தோம், மருந்து முன்னேறிட்டு வர காலத்துலயும் இன்னைக்கு நோய்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே வருதுன்னா காரணம் என்னன்னா நம்ம உணவு முறை தவறான பழக்க வழக்கம். 12 மணிக்கு யாருக்காவது கேஸ்ட்ரிக் ஜூஸ் நைட்டு திறக்குமா? 12 மணி நம்ம உயிரினங்களை பார்க்குறோம். விலங்குகள் கூட ஒரு ரெஸ்ட் எடுக்கிற பீரியட், அந்த பீரியடு தான் உடம்புக்கு ரொம்ப நல்ல தன்மையை கொடுக்கும். அமைதியா படுத்து உறங்கணுன்றதுக்கான நேரம். இந்த உடலை வந்து நம்ம சொல்லுவோம் நிறைய நோய் தன்மைன்னு. உடலுக்கு நோய்த்தன்மையை மருந்துகளாலேயோ மற்றதெல்லாம் கொடுக்கறத விட இயல்பாவே உடம்புக்கு உண்டாக்கிக்கிற தன்மை உண்டு. இந்த தன்மை இரவு நேர தூக்கத்துல தான் அதிகமா உண்டு. முக்கியமா 11 to 3 அவசியமா தூங்க வேண்டிய நேரம். இந்த நேரத்துல போய் மிட்ரைட் பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்டோம்னா எந்த நோய் வராதுன்னு யோசிங்க. இந்த மாதிரி உணவாதி பொருள் எல்லாம் பண்ண உடம்புல நிறைய கேடுகளை விளைவிக்கும். அது சரியான தண்ணியை கொடுக்காது. அதுல ஏகப்பட்ட சால்ட்ஸ் டேஸ்ட்டுக்கு சேர்த்திருப்பாங்க. இதெல்லாம் சேர்ற உணவுப் பொருள் உடம்புக்கும் நம்ம கிட்னிக்கும் நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கும்.
அக்கா, மணத்தக்காளி கீரை இருக்கா?
இந்த மாதிரி தன்மைகள் வரும்போது நமக்கு என்ன பண்ணுவோம்னா நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல் உண்டாகும். ஏன் அப்படின்னா அந்த நீர் தன்மை வரும் குறையும் போது நம்மளுடைய பிறப்புறுப்புல சில கிருமி தொற்றும் ஏற்படும். அதுவும் சேர்ந்து ரொம்ப எரிச்சலை உண்டு பண்ணும். அதனால இயல்பா மனிதருக்கு இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்க முறைகள் நல்ல முறைகளை பயன்படுத்துங்க. நிறைய தண்ணீருக்கு தாகத்துக்கு இத்தனை உணவுப் பொருட்களை சொல்லியிருக்கோம். இதெல்லாம் சாப்பிடுங்க. இரவு நேரத்துல அழகா தூங்குங்க. வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிங்க.
பாலக்கீரை இருக்காக்கா?
உடம்ப சூடாக்காத பொருட்களை பார்த்துக்கோங்க.
அது என்ன கீரை?
இதெல்லாம் செஞ்சோம்னா நிச்சயமா வந்து நீர்க்கடுப்புன்ற ஒரு விஷயம் தவிர்க்கலாம்.
ஆ ஆ, இதுவா?
பார்லி தண்ணியை கொதிக்க வச்சு கொடுக்கலாம்.
இது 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 என்ன கீரை?
அதே மாதிரி இந்த பார்லி தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கும்போது அவங்க சுகர் பேஷண்டா இல்லை, நீரிழிவு நோயாளியா இல்லைன்னா அதில் பனங்கற்கண்டு போட்டு குடிக்கலாம்.
பாலக்கீரை இல்லையோ?
அதே மாதிரி இந்த பாதாம் பிசின்னு சொல்லக்கூடியது ஒரு அருமையானது. அந்த பாதாம் பிசினை வாங்கி வச்சு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு அதை பாலோட அடிச்சு சாப்பிடலாம்.
பாலக்கீரை இருக்கா பாட்டி? பாலக்கீரை.
இல்லை எந்த பழ ஜூஸோடையும் கலந்து சாப்பிடலாம். இது நீர்க்கடுப்பை தவிர்க்கிறதுல ஒரு அருமையான முறை.
இயல்பாவே நீர்க்கடுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் இனிப்பு சுவையும் உப்பு சுவையும் வீட்டில் டக்குன்னு இனிப்புக்கு என்ன இருக்கு, பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை மாதிரி எது இருக்கோ அதுவும் கொஞ்சம் உப்பும் கலந்து குடிச்சாலே ஒரு 1.5 ஒரு டம்ளர் எமர்ஜென்சி குடிச்சாலே நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும்.
பாலக்கீரை இருக்கா பாட்டி? பாலக்கீரை.
சந்தன தூள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சந்தன கட்டையை இழைச்சி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தூள் எடுத்துக்கலாம். தூள் எதுவாக இருந்தாலும் 1 கிராம் எடுத்துக்கலாம். 1 to 2 grams அளவில் எடுத்துட்டு இதை பாலில் கலந்து சாப்பிடலாம், இல்லைன்னா வெந்நீர்ல கலந்து சாப்பிடலாம், இல்லைன்னா இளநீர்ல கலந்து சாப்பிடலாம்.
பாலக்கீரை இல்லையா?
நீர்க்கடுப்பு ரொம்ப அருமையான முறை. இதே மாதிரி மூக்கிரட்டைன்ற கீரை, நெரிஞ்சில், நீர்முள்ளி இந்த மாதிரி கீரைகளை கொதிக்க வச்சு நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னாலே இந்த மருந்துகள்லாம் கிடைக்கும்.
அண்ணே, பாலக்கீரை கொடுங்கண்ணே. எவ்வளவு? அது என்ன கீரைண்ணே? இந்த செவப்பா இருக்குல்ல?
இதை கொதிக்க வச்சு குடிச்சாலும் நீர்க்கடுப்பு நல்லா குறையும்.
ஆ, பசலைக்கீரையா?
சந்தன ஊறல் குடிநீர்னு இருக்கு, அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம்.
இல்லை, பாலக்கீரையே கொடுங்க ரெண்டு.
இதுவும் கிடைக்கும். இதையும் வந்து 2 கிராம் அளவுக்கு கொதிக்க வச்சு ஒரு அரை டம்ளர் தண்ணியில கொதிக்க வச்சு 1/4 டம்ளர் ஆக்கிட்டு குடிக்கலாம்.
போதுண்ணே. இல்லை இல்லை, வேணாம் வேணாம். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?